இல்லையா? காரணம் சொன்னா தான் இப்னு ஹஸ்ம் இழுக்காம நீங்களே சொல்லிருப்பீங்களே. காரணம் இருந்தா நான் சொன்ன நாலு காரணத்துக்கு வரிசையா இருந்தேன்னா தப்புன்னு நீங்க சொல்லிருப்பீங்களே. அதனால இதெல்லாம் மேட்ரு கிடையாது. திரும்ப திருப்பி சொல்றேன், ஒவ்வொரு வருஷம் அபுதாவுத் Hadhees எப்ப வைக்கிறாரு? அவர் கேட்டுக்கொண்டு இதுதான் கடைசி எனக்கு அது தெரிந்து கொண்டு என்ன செய்யறாரு? இந்த குள்ளாம அப்ப வச்சிருந்தீங்களா இதுக்கு மேல பீஸ் பீஸா இருக்கும். இந்த இப்ப சொன்ன இருநூறு திருகம் இருக்கு பாருங்க, அதுக்கு மேல பீஸ் பீஸ் அவர் எழுதியிருக்காரு பதில். அதை படிச்சு பார்த்தீங்கன்னு சொன்னா அவர் எழுதுனதை வைத்து அதை பலவீனம் நிரூபிச்சிடலாம். அதெல்லாம் நீங்க ரெண்டையும் படிச்சு நீங்க மக்கள் கேள்வி கேட்பீங்க, அதுவும் பலவீனமானது. அப்பதான் இன்னும் சொல்ல போனா நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், அவங்க நம்பிக்கைப்படி இதுதான் வெயிட்டானது. அதே இந்த நிலைன்னா ரெண்டாவது நீங்களே பாத்துக்கிறீங்க. அவங்க நம்பிக்கை பிரகாரம் எதை முதல்ல வைப்பாங்களோ அதுதான் வெயிட்டானது. வெயிட்டானது இந்த லட்சணத்தில் இருக்கிறது. திருப்பி நான் வருகிறேன், இது மாதிரியான காரணங்களை சொல்லாதீங்க. இப்னு ஹஸ்ம் சொன்னாரு, இதுதான் காலகாலம் இருந்தது, இதுதான் பல வருஷங்களாக உலகத்தில் நடைமுறையில இருந்தது, இதை சொல்லாதீங்க. மார்க்கத்துல புது கருத்து பழைய கருத்துங்கிறதுக்குரிய ஒரே அளவுகோல் அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னது பழசு, சொல்லாத எல்லாம் புதுசு. குள்ள முகதத்தின் பிதா தான் இது. முகதத்து இது பிதாத். எது பிதாத்து? இது இல்லாத ஒன்ன மார்க்கத்தில் அல்லாஹ்வும் ரசூலும் சொல்லாத ஒரு சட்டத்தை நீங்க சேர்த்து இல்லாத ஒரு சட்டத்தை சொன்னீர்களே ஆனால் அதுக்குள்ள நீங்க கேட்டில கூட கூடாதுன்னு அது கூட வந்துடும். அப்படி இது பிதாத்து, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாத ஒரு விஷயம். ஆனா தலைப்பு அது இல்ல, அதனால அதுக்குள்ள போல தெரியும், இதை முடிச்சுட்டு தான் அதுக்கு போகணுங்கிறதுனால. அதனால தெளிவாக நாங்கள் சொல்கிறோம், கொடுத்த பொருளுக்கு திருப்ப திரும்ப கொடுக்க வேண்டும் என்ற ஒரு விஷயத்தை எந்த விதமான ஆதாரபூர்வமான Hadhees ஐ கொண்டும் உங்களால் நிறுவ முடியவில்லை. அது பலவீனம் என்பதற்கு நாங்கள் எடுத்து வைத்த காரணங்கள்ல ஒன்றை கூட தகுந்த ஆதாரங்களோடு தகுந்த சான்றுகளோட உங்களால் மறுக்கவே முடியவில்லை. நீங்க எடுத்து காட்டுறது என்ன, குறைஞ்சபட்சம் அது மௌக்குஃபுன்னு வச்சுக்கிறோமே அப்படிங்கிற அளவுக்கு தான் உங்களால் வர முடிகிறது. மௌக்குஃபுன்னு வச்சாலும் இந்த உலகமெல்லாம் சேர்ந்து ஒத்துக்கிட்டாங்க என்று அது வராது. ரெண்டாவது, ஒவ்வொரு வருஷமும் அபுதாபுல வரக்கூடிய Hadhees இதுக்கு மேல பலவீனமானதாக இருக்கிறது. அப்ப எல்லா வகையிலையும் பலவீனமான ஒரு Hadhees ஐ கொண்டாந்து வைத்துக் கொண்டு நீங்கள் உங்கள் வாதத்தை நிறுவுகிறீர்கள். முதல்ல Hadhees சரியானது என்பதை நீங்கள் என்ன செய்யணும், நிறுவ கடமைப்பட்டிருக்கிறீர்கள். இப்ப அடிப்படையான விஷயத்தை தொகுப்புரையா இருக்கிற காரணத்தினால் நான் திரும்ப ஆரம்பத்திலிருந்து இதுவரை உள்ளதை தொகுத்து சொல்வதற்கு தான் நான் இதை பயன்படுத்த வேண்டும், இல்லாட்டி வேஸ்டா போய்விடும். என்ன பிரச்சனை? ஜகாத் விஷயமாக நாங்களும் இந்த கருத்தில் தான் இருந்தோம் ஒரு காலத்தில். அதுல வந்து எங்களுக்கு ஒரு மாற்று கருத்தோ வெறுப்புலாம் எங்களுக்கு கிடையாது. எங்களுக்கு சின்ன வயசுல சொல்லித்தந்த ஒரு கருத்தை நிறுவுவதற்காக வேண்டி இப்படி ஒரு நிலைப்பாட்டை நாங்கள் எடுக்கல. இன்னும் சொல்ல போனால் எதை சொல்வதில் மக்கள்கிட்ட கடுமையான எதிர்ப்பு வருமோ அது மாதிரியான ஒரு விஷயத்தை ஒருத்தன் எடுத்துக்கொண்டு அதுல போய் போய் விஷப்பரிச்சை எல்லாம் பண்ண மாட்டான், வேற உள்நோக்கம் இருந்தா கூட. இது அவ்வளவு பெரிய பாரதூரமான விளைவை எல்லாரையும் ஒண்ணு சேர்த்து ஒரு பெல்ட்ல ஆக்கும்னு எங்களுக்கு தெரியும். இதை லேசா எடுத்துக்கிற மாட்டீங்கன்னு தெரியும். பேசிக்கு சரியா உட்காரல. Quran சுன்னான்னு சொன்னவங்களுடைய பேசிக்கே மாறி போன நிலையில மற்றவர்கள் என்னவாவாங்க, அதெல்லாம் எங்களுக்கு தெரியும். தெரிஞ்சும் நாங்க என்ன பண்றோம், என்ன வேண்டாலும் நினைச்சிட்டு போங்க, உலகமே சேர்ந்துக்கிட்டு வேணாலும் வாங்க, எங்களுக்கு வேண்டியது அல்லாஹ்வும் ரசூலும் சொன்னது. அதை எடுத்து ஒரு சொல்ல காட்டுங்க, டாபிக் ஓவர். அதை காட்டாம நீங்க விடிய விடிய வருஷ கணக்குல பேசினாலும் சரி, அது வந்து மக்களை Quran Hadhees ஐ ஏற்றுக்கொண்ட மக்களை வந்து கொஞ்சம் கூட அது அசைக்காது. கடுகளவு கடுகள லட்சத்துல ஒரு அளவு கூட மாற்றம் வராது என்பதை நீங்க என்ன செய்யணும். நீங்க வேணா ஒரு கருத்துல இருக்கிறோம் என்பதற்காக அதுல நீங்கள் பிடிவாதமாக இருக்கலாம். Quran நம்ம ரசூல்லா சொல்லாத ஒண்ணை ஏன் இவங்க சொல்றாங்க, அப்படி சொல்றது இந்த கருத்து வரமாட்டேங்குதே, அதுல கூட இந்த லைஃப் உழவு லைஃப்னு சொல்றாங்களே அதுக்கு பதில் வரமாட்டேங்குதே, இதானே நம்ம நிலைமை, இதை வச்சு தானே உழவு பண்ணுனாங்க, இதை வச்சு தானே முன்னாடி இதை ஆய்வு பண்ணிட்டு இருந்தாங்க என்பதுதான் மக்களுக்கு வருமே தவிர நிச்சயமாக வராது. திருப்பியும் சொல்கிறேன், எந்த ஒரு சருத்தும் போடாமல் பொதுவாக ஒரு விஷயம் சொல்லப்படுமையானால் அதனுடைய பொருள் அதுல வேற காரணங்களோ சான்றுகளோ ஆதாரங்களோ சேர்க்கப்படவில்லையானால் அதனுடைய பொருள் ஒரு தடவை என்பதுதான். ஒரு தடவை என்பதற்கு மேல வருஷ வருஷம் என்றோ மாச மாசம் என்றோ சேர்ப்பதாக இருந்தால் அதுக்கு ஏதாவது ஏற்கத்தக்க நியாயமான புறக்காரணங்கள் இருக்க வேண்டும். புறக்காரணங்களை கொண்டாந்து நிறுவ வேண்டும். அப்படி நிறுவாத வரைக்கும் நீங்க அது வருஷா வருஷம் நீங்கள் சொன்னீர்களேயானால் அது உங்கள் ஊகமாகத்தான் இருக்கும் என்பதுதான் எங்களுடைய உறுதியான சந்தேகத்துக்கு இடமில்லாத பிரதானமான முதன்மையான, இன்னும் சொல்ல போனால் ஒரே ஆதாரம் அதுதான். ஒரே ஆதாரம் என்ன? உங்கள்கிட்ட ஆதாரம் இல்லை என்பதுதான் எங்களுடைய ஒரே ஆதாரம். ஆதாரம் என்னன்னு கேட்டா என்ன ஆதாரத்தை வைக்கவில்லை, வைக்க வேண்டியதில்லை. அது ஒரு அடிப்படை. நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்காங்க, நீங்க ஆதாரமா வைக்கல, நாங்க ஏன் வைக்கணுங்கிறேன். Quran லயும் Hadhees ல இல்லை இருக்குன்னு சொல்றவங்க வைங்க, நாங்க தான் இல்லைங்கிறோமே, அந்த வார அந்த கருத்துல வராதுங்கிறோமே, அந்த கருத்தை அதை தராதுங்கிறோமே. அப்ப புதையலுக்குன்னு சொல்லுங்கலாம் கேட்டோமே, புதையலுக்கு அஞ்சுல ஒண்ணுன்னு சொன்னாங்களே, வருஷ வருஷம் அஞ்சுல ஒண்ணுன்னு சொல்லிவிட்டு சொல்லுங்க. விவசாயத்துக்கு பத்துல ஒண்ணு இருபதுல ஒண்ணுன்னு சொன்னாங்களே, அதையும் வருஷ வருஷம் தான், அதையும் சொல்லிவிட்டு இதையும் சொல்லுங்க. ஏன் அதுக்கே அந்த அர்த்தம் வரல, இதுக்கே அந்த அர்த்தம் வருது? அதுவும் ஜக்காத் தானே. வருஷ பத்துல ஒண்ணு இருபது கேட்டமா இல்லையா ஆரம்பத்துல, அதுக்கு பதில் வந்துச்சா? பத்துல ஒண்ணு இருபதுல ஒண்ணுன்னு கேட்டா அதுக்கு பதில் கிடையாது. புதையலை பத்தி கேட்டா பதில் கிடையாது. லாயிலா இல்ல சொல்லுங்கன்னு கேட்டான் வார வாரமா மாசம் மாசமா, அதுக்கு பதில் கிடையாது. அப்ப ஏன் இப்படி? அப்ப என்ன அதுக்கு அதுக்குல இருந்து என்ன விளங்குது? இதுதான் அதுக்கு அர்த்தம் விளங்குது. ஒரு சில உதாரணம் நான் வந்து காட்டாத உதாரணத்தை காட்டியிருப்பேன், அது மேட்ரு கிடையாது. சொத்து வாரிசு முடிஞ்சு சொத்தை பிரிச்சுட்டா எப்படி போய் கேட்பாங்கிறிய, கரெக்ட் விட்டுட்டாங்க. சொல்ல வேண்டிய அது முதல்ல அதிகமாக நியாயப்படுத்திட்டு இருந்தோம். சில உதாரணம் காட்டுவதில் வேண்டாம் நாங்கள் தப்பு செஞ்சிருக்கலாமே தவிர ஆர்குமெண்ட்ல வாதத்துல என்ன செய்யல, தப்பு செய்யல. சில விஷயங்களை எடுத்து சொல்லுவோம், உதாரணம் காட்டுறது நம்ம வேலை, நம்மள அதை காட்டுற அந்த அதை பொருத்தி பார்ப்பது, அதுல ஒன்னு ரெண்டு மிஸ்டேக்குகள் நிகழ்ந்திருக்குமே தவிர பேசிக் நீங்க பார்த்தீர்களே ஆனால் நம்ம சொன்ன எல்லாத்துக்கும் அவங்க கண்டுக்கிறாம தான் போயிருக்காங்க. நிறைய தவறா சொல்லியிருக்கிறாங்க, மாத்தி பேசியிருக்கிறாங்க, ரசூலுல்லாஹ் பேர்ல அது பண்ணியிருக்காங்க, தப்பா அர்த்தம் செஞ்சிருக்கிறாங்க, காலபாலுகம்ங்கிறத விட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் வரிசையா சொன்னமே எல்லாத்தையும் இப்படி கண்டுக்கிறாம இப்படி உட்கார்ந்து இருந்துட்டு இப்ப வந்துட்டு என்ன செய்யறது, இந்த இதுல இருந்து வழங்குகிறது ஆதாரம் அதெல்லாம் நீங்க நாளைக்கு கேட்பாங்க உங்கள்கிட்ட. இப்போ ஏன்னா உங்களுக்கு எனக்கு டைம் வந்து இப்ப அதுக்குரிய டைம் இல்லை, அது விளக்குவது ரொம்ப வேணும். குள்ள ஆம்புக்குள்ள இப்ப நான் இறங்கினேன்னு சொன்னா அந்த குள்ள ஆம்புல உள்ள அம்புட்டை அக்கு பேர் வாணியார் அலசுறதுக்கு எனக்கு இருக்கிற இந்த ஒரு பத்து நிமிஷம் போதுமா? பத்து நிமிஷம் கூட இருக்கான்னு நினைக்கிறேன். இருக்கு, பத்து நிமிஷம் பத்தாது. அதுக்கு இத்தனை சிட்டிங்ல பேசியிருக்கிறோம், நாலு பேர் பலவீனங்கிறதுக்கு. அதுக்கு மேல பலவீனத்தை பேச எத்தனை சிட்டிங்க வேணும்? அப்படின்னா நீ என்ன பண்ணிருக்கணும்? டக்கு டக்குன்னு போட்டது அதையும் நீங்க எப்ப வச்சிருக்கணும். நீங்க சரியா நான் கேட்கிறேன், உங்களிடத்தில் நேர்மையான போக்கு இருந்தால், உண்மையே கண்டறியணும் மக்கள் என்பது இருந்தால் நீங்க என்ன செஞ்சிருக்கணும்? எவ்வளவு டயத்தை நீங்க வேஸ்ட் பண்ணீங்க, எவ்வளவு நேரத்தை வந்து ஒன்னும் உருப்படி இல்லாத விஷயத்துக்கு Bayan பண்ண அது கூட நீங்க நல்லா பண்ணுவீங்க, அதுக்காக நான் சொன்னேன். அது மாதிரியான விஷயங்களுக்கு நீங்கள் வந்து பயன்படுத்தினீர்களே தவிர, தேவையில்லாத விஷயங்களுக்கு உங்களோட நேரத்தை வேஸ்ட் பண்ணீங்களே தவிர, அந்த நேரங்கள்ல நீங்க எடுத்து வைக்காம முடிய போற நேரத்துல எடுத்து வச்சதுக்கு என்ன காரணம் அப்படின்னா என்ன அர்த்தம்? முடிய போகுது, அதோட டைம் இல்லாதனால அவங்க பதில் சொல்ல மாட்டாங்க. அதோட நம்ம பத்தியெல்லாம் ரெண்டு வச்சோம் மூணு வச்சோம் நிறுவிட்டோம். என்ன நிறுவிட்டீங்க? முதல்ல நிறுவி காட்ட வேண்டியதை முதல்ல ஏன் நிறுவல? என்னுடைய கடைசி சீட்டிங் நல்லா கேட்டுதான் சொல்றாரு. அதுவும் இங்க கேட்டு இன்னும் எவ்வளவு இருக்குன்னு விசாரிச்சுக்கிட்டு கடைசின்னு தெரிஞ்சவொடனே என்ன செய்யறாரு? அந்த குள்ள ஆமுதான் ஒண்ணு இருக்குன்னு இது என்ன? இதான் இதான் விவாதம் பண்ற முறையா? இல்ல இல்ல கேட்டேன், முதல்ல கேட்டேன். நான் பேச நான் பேசி பேச ஆரம்பிக்கும் போது கேட்டேன், பேச ஆரம்பிக்கும் கேட்டேன், நாங்க அதில் கேட்டோமா? பேச ஆரம்பிக்கும் போது கேட்டு தான் பேசணும். அப்ப நான் என்ன சொல்றேன், புதிய ஆதாரங்கள் புதிய ஆதாரங்கள் வைப்பது என்பதற்கு இவ்வளவு நேரம் இருந்துச்சு, ஏன் வைக்கல? அப்ப நல்லா விளங்குது, இதே மாதிரி இப்படி வரும், தேவையில்லாம மாட்டிக்கிருவோம். இது ஒண்ணுலே வச்சு ஒரு மாதிரியா நேரத்தை ஓட்டி ஆசிமா ஆசிமா ஆசிமண்டா என்னமோ ஒரு வெயிட் இருக்க மாதிரி தெரியும், அதுலயே ஓட்டு கேட்டதுக்கு பதில் இல்லை கேட்டதுக்கு பதில் இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கலாம். அது ஒரு வசமா அந்த ஆசிம்ங்கிற ஒரு பாயிண்ட் மாட்டிக்கிருச்சு. அது அதுல சில முரண்பாடா சில பேர் சொல்லுனதுனால இப்னு ஹஜர் வேற தாசுபு இனவரி எல்லாம் சொல்லிட்டாரா, இதை வச்சுக்கிட்டே ஒரு ரவுண்டு வரலான்னு நினைச்சீங்களே தவிர ஹக்கவலு அவ்வளவு அள்ளி போட்டு நான் கேட்கிறேன், நம்ம டைம் என்னன்னு உங்களுக்கு தெரியும் எங்களுக்கும் தெரியும். திடீர்னு பத்து மணிக்கு முடியல, இது இது இத்தனை மணிக்கு தான் முடிய போகுது என்பது ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டது, ஏற்கனவே பேசப்பட்டது, அவகாசம் இருந்தது. நம்ம எல்லாத்தையும் அள்ளி போட்டுருணும். சரியான நாங்க ஏன் அள்ளி போடலன்னா நாங்க தான் நாங்க தான் இதுதானே எங்க கேள்வியே, எங்கள்கிட்ட இருந்து அள்ளி போடுவோம். நாங்க கேட்கிற கேள்வி என்ன? நீங்க கற்பனையா சொல்றீங்க என்பதுதான் நாங்க சொல்ற ஆதாரமே. நீங்க தானே ஆதாரம் வச்சிருக்கீங்க. நீங்க என்ன பண்ணிருக்கணும் உங்க கடமை? நாங்க கேள்விதான் கேட்போம், எங்க இருக்கு காட்டுங்கன்னு தான் கேட்போம். நீங்க என்ன உங்களுடைய கடமை என்ன பண்ணிருக்கணும்? கொஞ்ச நேரம் தான் இருக்குது, எல்லாத்தையும் அள்ளி போடுவோம். ரெண்டு நிக்காட்டி ரெண்டு நிக்கட்டும், பத்து தூக்கி போடுவோம், ஒன்பது போனா கூட ஒண்ணுல நிக்கட்டும் எங்கிற மாதிரி தானே நீங்க செஞ்சிருக்கணும். என்ன அவ்வளவு பேரையும் உட்கார வச்சுக்கிட்டு ஒண்ணும் இல்லாம போட்டுக்கிட்டு சரி இரு ஆச்சுமு இப்படி சும்மா இப்படி இது இதெல்லாம் என்னது? இதெல்லாம் ஒரு நல்ல ஒரு வாதத்தினுடைய முறை இல்ல. அல்லாஹ் பயந்துக்கிறேன்னு சொல்வதை நம்ம வந்து ஒரு மிதண்டாவாதத்துக்கு பிடிவாதத்துக்கு சொல்லக்கூடாது. நேர்மை இருக்க வேண்டும். விவாதத்தில் என்ன இருக்கணும்? நேர்மை இருக்கணும். நேர்மைண்டா என்ன? நிறைய நேர்மை அவர் தவறாரு. அவர் சொன்னதை எடுத்துக்காட்டினா அவ்வளவு மாத்தி மாத்தி பேசுறாரு. நேர்மைண்டா என்ன அர்த்தம்? நான் ஏற்றுக்கொண்டதுல வந்து நான் மறுத்தா அது வந்து நேர்மை கிடையாதுங்க. நான் என் நிலைப்பாட்டில வந்து நான் எதை தப்புங்கிறேன்னு அதை ஆதாரமா வைக்கவே நான் கூடாது. நான் என் கருத்துப்படி இது தப்புங்கிறேன், இதுதான் ஆதாரம். உங்க கருத்துப்படி சரின்னு இருக்குது, நான் வச்சு அது பேர் மோசடி.
நான் எப்படி நான் தப்புன்னு நினைத்திருக்கிற ஒரு Hadhees ஆதாரமா வச்சு நான் நிறுவனா நான் மோசடி பண்றேன்னு அர்த்தமா? அப்ப என் நிலையை நான் மாத்தணும். அப்ப அந்த மாதிரியான நிலையெல்லாம் எங்கள்கிட்ட இருந்துச்சா ஏதாவது? அவ்வளவு அங்க இருக்கு. பாத்தீங்கன்னா அவங்க தப்புங்கிறத அவங்களே எடுத்து வைக்கிறாங்க, அவங்க முரண்பட்டு இருக்கிறாங்க, அவங்க எதை அளவுகோலா வச்சாங்களோ, அவங்க எதை பலவீனம்னு சொன்னாங்களோ அது அது நல்லா தெரியும். இந்த ஏகத்துவத்தெல்லாம் எடுத்து காட்டணுமே, அதெல்லாம் நல்லா தெரியுது. அவர் வந்து இந்த ஹா அந்த ஹவுல் இருக்கு பாருங்க, இந்த மேட்ரு வந்து பலவீனம் என்பதுதான் அவருடைய நிலையாவே இருந்துச்சு. அப்படி இல்லாம இருந்தா அந்த பதில் அதை சொல்லாம இருந்திருப்பாரா? நான் கேட்கிறேன். எங்களை விமர்சிப்பதற்கு அவ்வளவு வெயிட்டான ஒரு Hadhees வச்சிருந்தாருன்னா அதை விமர்சிக்கிறதுக்கு மீண்டும் குழப்பம்ங்கிறதுல எதை எடுத்து போட்டிருப்பாரு? இந்த Hadhees க்கு மேல ஒரு ஹதீஸா வேண்டும், எங்க இதையா பலவீனமாக்குறீங்க அப்படின்னு கேட்டுப்பாரா இல்லையா? அப்ப அதை கேட்காம அது நிறுவுற ஒரு விஷயம், அவங்களுடைய அதாவது மறுப்பு சொல்ற விஷயம் இல்ல, அவங்களுக்கு முதன்மையான பிரதானமான முதல் ஆதாரமாக அதுதான் இருந்தது. அதை சொல்லாம விட்டுட்டாங்கன்னா என்ன அர்த்தம்? அப்ப நல்லா தெரியுது, ஏகத்துவத்துல எழுத ஏகத்துவத்துக்கு மறுப்பு எழுதுற நேரத்தில் அவங்க இதை பலவீனம் என்றுதான் அவங்க மனசாட்சி சொன்னது, ஏற்றுக்கொண்டார்கள். இந்த சபையில ஆதாரம்னு ஒண்ணு வைக்கிறதா இருந்தா குறைஞ்ச பலவீனம்.